சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியோரை மும்மூர்த்தி அல்லது திரிமூர்த்தி என்று வணங்குகிறார்கள். சிவன் தனது இடப்புறத்திலிருந்து விஷ்ணுவையும் வலப்புறத்திலிருந்து பிரம்மதேவரையும் படைத்தார். இந்த உலகத்தையும் அதில் உள்ள உயிர்களையும் உருவாக்கும் படைத்தல் தொழிலைச் செய்பவராக பிரம்மாவையும், அவ்வாறு படைக்கப்பட்ட உலகத்தையும் உயிர்களையும் பாதுகாத்தல் தொழிலைச் செய்பவராக விஷ்ணுவையும், அழித்தல் தொழிலைச் செய்பவராகச் சிவனையும் கூறுவார்கள். அழிக்கும் கடவுளான ருத்திரன் இவரின் அம்சமாக கருதப்படுகிறார். பிரம்மா இவர் 4 தலையுடனும் 4 கைகளையும் கொண்டுள்ளார். அத்துடன் வேதங்களை வைத்து படைத்தல் தொழிலை செய்கிறார். இவருடைய வாகனமாக அன்னப்பறவை உள்ளது. விஷ்ணு கண்ணன், கார்மேக வண்ணன், நீல நிறவண்ணன். எங்கும் நிறைந்து பறந்து விரிந்திருப்பதற்கு தோற்றத்தளவில் நீல நிறம் வருவது இவருடைய இயல்பு. சிவன் ஆக்கம், அளவு, இறுதி இல்லாதவன். ஆதியும் அந்தமும் ஆன பரம்பொருள். ஓம் நமசிவாய.